மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ.பி. முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் VN Venugopal. வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள கவுந்தபாடி பகுதியில் திருப்பூர் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஏபி முருகானந்தத்தை ஆதரித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்திற்கு பிறகு அவர் பேசுகையில், அனைத்து பகுதிகளிலும் எழுச்சியோடு அவருக்கான தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகின்றது. மக்கள் எழுச்சியை பார்க்கும்பொழுது திருப்பூர் மக்களவை தொகுதி இந்த முறை பாஜக பக்கம் என்பது ஒவ்வொரு நாளும் உறுதியாகி வருகின்றது. சீமானை யாரும் கண்டுகொள்வதில்லை. அனைவரின் கவனமும் தன் பக்கம் திரும்ப வேண்டும், யாரையாவது வம்புக்கு இழுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சீமான் பேசி வருகின்றார். முதல் நாள் அன்பு தம்பி என்பார், அடுத்த நாள் தீட்டுவார். எனக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம்? எங்களுடைய போட்டி நாம் தமிழர் கட்சியோடு இல்லை, பின்னர் எதற்கு பொது விவாதம்? ஏன் மேடையில் அவரோடு நான் பேச வேண்டும்? என் மேடையில் நான் பேசுகின்றேன், அவருக்கான மேடையில் அவர் பேசட்டும். மக்கள் இரண்டு பேரையும் பார்க்கட்டும். மக்களுக்கு யார் பிடிக்கின்றதோ அதை அவர்கள் முடிவு செய்வார்கள். செல்லூர் ராஜு வாயில் கெட்ட வார்த்தை தான் எப்பொழுதும் வருகின்றது. நல்ல வார்த்தை பேசினால் மழை வரும். அவர் என்றைக்கு நல்ல வார்த்தை பேசியிருக்கின்றார்? அவருக்கு தோல்வி பயம். அந்த கட்சி காணாமல் போய்கொண்டிருக்கின்றது. மக்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேற ஆரம்பித்து விட்டனர். அந்த விரக்தியை என்மேல் காட்டினால் நான் என்ன செய்ய முடியும் என அண்ணாமலை தெரிவித்தார்.